துளாராசி நண்பர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய அற்புதமான தினமாக இன்றைய தினம் உண்டு. கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருந்துருக்கு. சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் எடுத்த காரியம் வெற்றி. இடம், பொருள், வீடு, மனை, வாகனங்கள் இதாக மாற்றணும்னு நினச்சா, வாங்கணும்னு நினச்சா, அதே சமயத்தில் சார் இந்த இடத்துக்கு பணம் கொடுத்துட்டா அது திருப்பி ரிட்டனே வரல, இந்த இடத்துக்கு என்ன பண்ணுறது, ஒரு சின்ன சிக்கல் இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அந்த இடம், வீடு, வீடு கட்டுறது, வீடை புதுப்பிக்கிறது, கிராக் விழுந்துட்டே இருக்குது, இன்ஜினியர்கிட்ட பேசுகிறது, வீடு சம்மந்தமான எல்லா விஷயமும் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடும். அதே மாதிரி பொருளாதாரம், சேமிப்பு, இதை ஒரு பிளான் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கல்யாணம் எதாவது வச்சுட்டு இருக்கிறவங்க, நிச்சயதார்த்தம் எதாவது வச்சுட்டு இருக்கிறவங்க, அதே மாதிரி ஏதேனும் வருங்கால நிகழ்ச்சிகள்லாம் வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு தங்கம், வெள்ளி, நகை எடுக்கிறதுக்கெலாம் ஒரு காலமாக பிளான் பண்ணி அதுக்குண்டான பணத்தை எல்லாம் சேர்த்துட்டு இருப்பீங்க. சீட்டு முடிஞ்சு அந்த பணத்தை எடுத்து வைக்கிறது, பேங்க்கில் மாற்றி வைக்கிறது, எஃப்டி போடுறது, ஆர்டி போடுறது, இது போன்ற விஷயங்கள்லாம் எடுத்து செயல்படுத்தக்கூடியதாக இருந்துருக்கும். எல்லாமே கரெக்டு தான். இருந்தாலும் ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசர் உங்களுக்கு தேவை. என்ன சார் பத்தாயிரம் ரூபாய்க்கு எடுத்து போய் ஃபினான்ஷியல் அட்வைஸ்? இல்லை, ஒரு ரூபா இருந்தாலும் அதை கரெக்டாக வச்சுக்கிறது தான் ரொம்ப நல்லது. அதை பெருக்கிறது தான் ரொம்ப விசேஷமான பலன் கொடுக்கும். அதை காம்பவுண்டிங் பண்ணுறது தான் நல்லது. இன்றைய தினத்தில் வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டேன் அப்படின்னா அஷ்டலக்ஷ்மி வழிபாடு, செல்வத்தை பெருக்கும் அற்புத வழிபாடு துளாராசி நண்பர்களுக்கு.